பாக்கியலக்ஷ்மி சீரியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோபி வந்துட்டு, ஏன் ராதிகா இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி அவசரப்பட்டு வீடை காலி பண்ணுற, நம்ம எவ்வளோ லவ் பண்ணோம் அதை கொஞ்சம் நினச்சி பாரு, நான் தான் சொன்னேன்ல எனக்கு உடம்பு சரியானோடனே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு, அதற்குள்ளே நீ ஏன் அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்த அப்படின்னு கேட்க, என்ன கோபி என்ன பண்ண சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் மாறி மாறி என்னை தொல்லை பண்ணுறாங்க, நான் எத்தனை நாளைக்கு தான் உங்கள் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து போராடுறது, உங்கள் அம்மா என்னடான்னா என் பொள்ளைய வந்து டைவர்ஸ் பண்ணுறேன்றாங்க, உங்கள் பசங்க என்னடான்னா எங்கள் அப்பா வாழ்க்கையிலேருந்து நீ விலகி போயிரு, நீ விலகி போனால் தான் என் அப்பா வந்து நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன தான் பண்ணிட்டோம் கோபி, எத்தனை காலத்துக்கு தான் நான் இன்னும் போராடிட்டே இருக்கிறது, என்னால் இதுக்கு மேலே முடியல, நான் என் பொண்ணு மையோட சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட கெஞ்சுறாங்க. அதுக்கு ஏன் கோபி ஏன் ராதிகா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்துட்டு அழுது மாதிரியே சொல்கிறாரு. சரி எனக்கு கேப் வந்துருச்சு, நான் கிளம்புறேன், நீங்கள் என்னை பார்க்கணுன்னா வந்து பார்க்கலாம் தாராளமானு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோபியுமே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நேராக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓ நாள் அழுந்துக்கிட்டு, ராதிகா போயிட்டா, நான் எவ்வளோ சொல்லியும் கேட்கல, அவள் கிளம்பி போயிட்டான்னு சொல்ல சரி இருந்துக்கிட்டு இப்போ போனால் போயின்னு போகிறா வீடு, புருஷன் உயிர் உடம்பு சரியில்லாமல் இருக்கான், கொஞ்ச நாள் பொறுத்துக்க முடியலையம்மா அவங்களால, அப்படி பொறுத்த முடியாது என்ன பொண்டாட்டி, அவள் போனால் போயின்னு போகிறா, அவளை விட்டுரு, நீ கூட தலைமுழுகிரு, உன்னை பிடிச்சதெல்லாம் விட்டுரும், நீ உன் பசங்களோட சந்தோஷமாக இருக்கு, நான் இருக்கோம், உன் பசங்க இருக்காங்க, நாங்கள்லாம் இருக்கோம் உனக்கு துணைக்கு அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலுமே அவள் எனக்கு என்னோட மனைவிமா, நான் அதை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண மனைவிமா, அவள் என்னை விட்டு போயிட்டாலும் தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அது இல்லாத மயு பார்க்க முடியலன்னு கொஞ்சம் கவலையாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் கவலைப்பட்டு இருக்காத, அப்படி கவலைப்பட்டேன்னா திருப்பி உனக்கு உடம்பு சரியில்லாம ஆகும், உன்னை திருப்பி ஹாஸ்பிட்டல் சேர்த்தணும், ஐயோ நினச்சி பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, நீ அதெல்லாம் பற்றி இன்னும் நினச்சிக்காத, நீ உன் பசங்களோட சந்தோஷமாக இருக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல, அதை எப்படிம்மா விட்டுற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பாக்கியலட்சுமிக்கு உடனே கோவம் வந்துடுது. என்ன அத்தை பேசிட்டு இருக்கீங்க, அவரே வந்துட்டு இப்போ பிள்ளைய பொண்டாட்டியை காக்க முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு இருக்காரு, நீங்கள் என்னோடமோ அவளை நினைக்காத போயிட்டு விடு அப்படின்னு சொல்கிறீங்க, உன் பேத்தி அந்த மாதிரி பண்ணால் நீங்கள் ச சும்மா இருப்பீங்களா, போய் அவன் சட்டையை பிடிச்சி கேட்க மாட்டீங்க, அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கும். ராதிகா மட்டும் யாரோவா, உங்கள் மருமக தானே, அவளை நல்லா இருந்தால் உங்களுக்கு பொறுக்காது அப்படின்னு சொல்ல, ஏய் அவளை பற்றி நீ பேசாத, உன் ஃப்ரெண்டுக்கு நீ சப்போர்ட் பண்ண வராத, அவள் அவள் தான் விட்டு போயிட்டாள், அவள் போனால் போயின்னு போகிறா, என் பசங்க பையனுக்கு நான் இருக்கேன், என் பசங்க இருக்காங்க, அதுவே போதும், வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்ல, கோபி நீங்கள் போயிட்டு வந்துட்டு உங்கள் ஒய்ஃபையும் மகளையும் போய் பாருங்கள், இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க, நீங்கள் ஆசைப்பட்டு அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை இப்படி தனியாக விட நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திட்ட, சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா உடனே கோவம் வந்துடுது. என்ன கோபி பேசுகிறேன்னு, அப்போ நீ எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் என்னாச்சு, என் கூடவே இருக்குன்னு சொல்லி தானே சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்ல, இருமா இருமா ஒரு அஞ்சே நிமிஷமா நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகாவோட புது வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ராதிகா கிட்ட பேசி பார்க்குறாரு. பேசி பார்த்துட்டு ராதிகுமே வந்துட்டு என்னை விட்டுருங்க, அங்கே கூட்டு போகிற எண்ணம் இருந்தால் என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, என்னை இங்கே வேணால் நிம்மதியாக கூப்பிடுங்க, நீங்கள் வேணால் இங்கே இருங்க அப்படின்னு சொல்ல, நான் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா குழம்புறாரு. அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு, நான் இத்தனை நாள் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அதெல்லாம் மன்னிச்சிருங்க, இனிமேலிருந்து நம்ம புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம், இதுக்கெல்லாம் நான் நானே ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வாங்க, நம்ம எல்லாரும் அந்த வீட்டுக்கே போகலாம், நம்ம எல்லாரும் இனிமேல் வந்து ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதுக்கு ராதிகா வந்துட்டு நான் எப்படி அங்கே வர முடியும், அது வந்து பாக்கியலட்சுமியோட வீடு, நாம் போய் எப்படி தங்க தங்க முடியும் அப்படின்னு சொல்ல, நான் பேசிடுறேன், நான் பேசி அங்கே எல்லாரையும் சமாதி வைக்கிறேன், நீ வா கிளம்பி வா அப்படின்னு சொல்லி காலில் குறைய கெஞ்ச, சரி நான் வரேன், ஆனால் அங்கே வந்து உங்கள் அம்மா எதனா என்னை திட்டினாங்களோ இல்லை எதனா பேசினாங்களோ நான் உடனே கிளம்பி வந்துடுவேன், அங்கே இருந்துட்டும் வந்து என்னால் கஷ்டப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்ல, சரி அங்கே உன்னை யாரும் இன்னும் சொல்ல மாட்டாங்க, இது என்னோடய ப்ராமிஸ், நான் பார்த்துக்கிறேன், எல்லாருக்கிட்டையும் நான் பேசிடுறேன், நீ வா ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கூப்பிட்டு கிளம்புறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Thank you.